காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி சார்பில் திராவிட மாடல் அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் உத்திரமேரூர் பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் தலைமை வகித்தார். தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகளின் வாரிய தலைவர் பட்டிமன்ற நடுவர் திண்டுக்கல் லியோனி கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசும்போது, திராவிட மாடல் என்பது சாமானிய பெண்கள் மற்றும் ஆண்கள் அனைவருக்கும் சமத்துவம் வழங்குவது. அடுப்பு ஊதிய பெண்கள் இன்று கல்வி கற்பது திராவிட மாடல் அரசின் சாதனை என்று கூறினார். மேலும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அனைத்து தொடக்க கல்வி நிலையங்களிலும் காலை சிற்றுண்டி வழங்க ஏற்பாடு செய்துள்ளார். இதில் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் குழந்தைகள் பயனடைவார்கள் என்றும் தெரிவித்தார். அரசு பள்ளியில் படித்த பனிரெண்டாம் வகுப்பு மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கிட தமிழக முதல்வர் அரசாணை வெளியிட்டுள்ளார் என்றும், எண்ணற்ற நல்ல திட்டங்களை வழங்கி வரும் திராவிட முன்னேற்றக் கழக அரசு வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் நாற்பதுக்கும் நாற்பது இடங்களை வெற்றி பெற வேண்டும் என்று கூறினார். அதற்கு சாமானிய மக்களாகிய நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய திண்டுக்கல் லியோனி, தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை தாக்கி பேசிய போது இருக்கையில் அமர்ந்திருந்த பொதுமக்கள் எடப்பாடி பழனிசாமி பற்றி பேசியதால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து கேள்வி எழுப்ப தொடங்கினர். இதனைக் கண்ட உத்திரமேரூர் திமுக தொண்டர்கள் உத்திரமேரூர் காவல்துறையினருடன் இணைந்து கேள்வி கேட்ட நபரை சரமாரியாக தாக்குதல் நடத்தி கூட்டத்திற்கு வெளியே விரட்டி சென்று தர்ம அடி கொடுத்தனர். இதனால் உத்திரமேரூர் பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற திராவிட மாடல் அரசின் பொதுக்கூட்ட மேடையில் பரபரப்பு நிலவியது. சிறிது நேரத்தில் கூட்டத்தை முடித்துக் கொண்டு திண்டுக்கல் லியோனி புறப்பட்டு சென்றார். உத்திரமேரூரிலிருந்து ரிப்போர்ட்டர் ஸ்ரீனி.